ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை பார்த்து வரோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷாபானுடைய கடைசி 5 நாட்களை நெருங்கியிருக்கோம். இன்னும் 5 நாளில் நமக்கு ரமலானே வரப்போகுது. இந்த நாட்களில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு துவாவை எல்லா நேர தொழுகைக்கு பிறகும் ஓதிக்கொள்ளுங்க. ரொம்ப ஈஸியான துவா தான். சும்மா ஒரு 2 நேரம் ஓதுனீங்கனாவே அதுக்கப்புறம் உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும்னு சொல்லலாம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு வரி அல்லாஹ் நம்மளை ஏற்றுக்கிட்டா கூட அது நம்ம அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு 6-7 வரியில் ஒரு ஒரு வரிக்குமே நமக்கு பெரிய பெரிய நல்ல விஷயங்கள் அதுக்குள்ளே அடங்கியிருக்கு. அப்படி இருக்கும்போது நாம் கேட்குற துவாக்களை விட சும்மா ஒரு சின்ன சின்ன வரியிலேயே நம்மளுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய நல்லதெல்லாம் அடங்கியிருக்குன்னா அதை நம்ம விடக்கூடாது. இந்த நாட்களில் ஓதும் போது நமக்கு ஷாபானுடைய சிறப்பை கொண்டு அந்த துவாக்கள் ஏற்கப்பட்டு நமக்கு ரமலான் முடிகிற வரையுமே இதனுடைய பலன் கிடைக்கும். மாஷா அல்லாஹ். இப்போ நம்ம அந்த துவாவை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதை வந்து இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அது ஒரு ஒரு வரியாக பார்க்கலாம். முதல்ல அல்லா மஃப்தஹ்லனா அப்வாபுல் ஹைர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் எனக்கு சிறந்தவற்றின் கதவுகளை திறந்து வைப்பாயாகன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்குறோம். என்ன சிறந்தவற்றின் கதவுகள்? எந்த விஷயம் கேட்டாலும் அதில் சிறந்ததை மட்டும் கொடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது நம்ம நிறைய விஷயங்கள் கேட்குறோம், கிடச்சிட்டு தான் இருக்குது. ஆனால் எல்லாமே சிறந்ததாக இருக்கானா? கிடையாது. திருமண விஷயத்தை கேட்குறோம், எல்லாருக்குமே திருமணம் நடக்குது. ஆனால் சிறந்த திருமணம் நடக்குதா? நம்ம எதிர்பார்த்தது நடக்குதானா? கிடையாது. அப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, சிறந்தவற்றின் கதவுகளை எனக்காக திறக்கணும் அப்படின்னு நம்ம கேட்கும்போது எல்லா விஷயத்துலையும் சிறந்ததை எனக்கு நீ கொடு அப்படின்னு அர்த்தம். அது வீடோ வாசலோ தொழுகையோ தொழிலோ குடும்பமோ கல்யாணமோ என்ன வேணால் இருக்கலாம். எல்லாத்துலேயும் சிறந்ததை எனக்கு கொடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்குறோம். நம்ம கேட்பதிலேயே வந்து ஒரு சிறந்த துவா என்ன தெரியுங்களா? நான் கேட்பதை சிறந்த முறையில் கொடு அப்படிங்கிறதான். அதை சொல்லி நம்ம ஆரம்பிக்கிறோம். அடுத்தது அல்லாஹ் மஃப்தஹ்லனா அப்வாபல் பரக்கா. யா அல்லாஹ் எனக்கு பரக்கத்தின் கதவுகளை திறப்பாயாகன்னு நம்ம கேட்குறோம். எப்படி நம்ம வந்து சிறந்தவற்றின் கதவுகள் கேட்குறோமோ அதே மாதிரி பரக்கத்தின் கதவுகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா அல்லாஹ் சிறந்ததை சில நேரத்தில் கொடுத்துட்றான். ஆனால் பரக்கத்து இல்லாமல் அது என்ன ஆயிடுது? வீணாயிருது. இப்போ தான் வாங்கினேன் ஒரு ஃபோனு, 4-5 மாதம் தான் யூஸ் பண்ணேன், நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் பார்த்தா திடீர்னு என்ன ஆயிடுச்சு? ரிப்பேர் ஆயிடுச்சும்பாங்க. அதே மாதிரி நல்ல வாழ்க்கை அமைஞ்சிச்சு, ஆனால் ஒரு வருஷம்தான் வாழ்ந்தாங்க, அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையே போயிடுச்சு அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லும் போது தொழில் அமைஞ்சிச்சு, அது வீணாக போயிடுச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. கிடைக்கும் போது சிறந்ததாக கிடச்சிரும், ஆனால் அது பரக்கத்தாக இருந்தால் தான் நீடித்திருக்கும். அதனால் ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம பரக்கத்தை கேட்குறோம். நம்மளுடைய லைஃப்பில் இருக்கிறதெல்லாம் பரக்கத்தாக இருந்தால் நம்ம வந்து இல்லாததை தேடி போகக்கூடிய அவசியம் இருக்காது. அதனால் பரக்கத்தை கொடுன்னு கேட்குறோம். அடுத்தது அல்லா மஃப்தஹ்லனா அப்வாபன் நிஹ்மா அப்படின்னா நிஹ்மத்துகளின் கதவுகளை, உன்னுடைய அருட்கொடைகளை எனக்காக திறந்துவை, என்னென்னலாம் இருக்கோ அத்தனை எனக்கு கொடுத்துரு. உன்னுடைய வாழ்க்கையில் குழந்தைங்கிறது இல்லை, செல்வங்கிறது இல்லைன்னா விட்டுறாத, என்னுடைய வாழ்க்கையிலையும் சொந்த வீடு இருக்கணும், குழந்தை இருக்கணும், எல்லாமே இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லா நிஹ்மத்தையும் எனக்கு கொடுத்துருன்னு நம்ம கேட்குறோம். அடுத்தது அல்லா மஃப்தஹ்லனா அப்வாபர் ரிசுக்கு ரிசுக்குடைய வாயிலை எனக்காக திறந்துவை. ரிசுக்குனா எல்லாமே நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ரிசுக்குன்னு சொல்லலாம். உணவு மட்டும் கிடையாது, சம்பாதனை கூட ரிஸ்க்கு தான். அதை எனக்காக திறந்துவை அப்படிங்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் மஃப்தஹலனா அவ்வாபல் கூவா அப்படின்னா சக்தியின் வாயிலே எனக்காக திறந்துவை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹிடத்தில் கேட்குறோம். அல்லாஹுடைய சக்தியை நம்ம கேட்குறோம். நமக்கான எல்லா காரியத்திலையும் நம்ம சக்தியோடு செயல்படுறதுக்காக கேட்குறோம். அடுத்தது அல்லாஹ் மஃப்தஹலனா அவ்வாப சலாமா. சலாமானா ஆரோக்கியத்தின் வாயிலே எனக்காக திறந்துவேன்னு கேட்குறோம். அப்போ ஆரோக்கியமாக நம்ம இருந்தால் தான் நம்ம நிம்மதியாக வாழ முடியும், ரமலானில் நோம்பலாக வைக்க முடியும். அதனால இதை நம்ம கேட்குறோம். அடுத்தது அல்லாஹ் மஃப்தஹலனா அவ்வாபல் ஆஃபியா. ஆஃபியானா பல விஷயங்கள் வந்து ஆஃபியான்னு சொல்லலாம். எப்படி வந்து ரிசுக்கை வந்து நம்ம உணவு மட்டும் ரிசுக்கு இல்லைன்னு சொல்கிறோமோ, ஆஃபியாவையும் வந்து நம்ம வந்து என்ன சொல்ல முடியாது, உடல் சுகத்தை மட்டும் நம்ம ஆஃபியான்னு சொல்ல முடியாது. உடலுக்கு தேவையான ஆரோக்கியமும் ஆஃபியா தான். நம்ம வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷங்களும் நமக்கு ஆஃபியா தான். அது எல்லாத்தையும் கொடுன்னு கேட்குறோம். கடைசியாக அல்லாஹ் மஃப்தஹலனா அவ்வாபல் ஜன்னா, எனக்கு சொர்க்கத்துடைய கதவை திறந்து வைன்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். அப்போ எல்லாத்தையுமே நம்ம கேட்டோமா? இதை தான் நம்ம ரமலானுக்கு முன்னாடி நம்ம கேட்கணும். இதை வந்து ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடி ஒரு தடவை ஓதுங்க. இல்லை நீங்கள் வந்து தொழுகை இல்லாதவங்களாக இருந்தாலும் தினமும் உங்களால் எப்போல்லாம் நீங்கள் வந்து dhikr செய்வீங்களோ அந்த நேரத்தில் ஓதலாம். இதெல்லாம் தொழுகை இல்லாட்டினாலும் ஓதக்கூடாத ஒரு விஷயம்லாம் கிடையாது. அதனால் தொழுகை இல்லாட்டினாலும் நீங்கள் ஓதிக்கோங்க. அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.